Parasarar ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைக்கு நம் பராசர ஜோதிட மணிமன்றத்தில் ஒரு பட்டிமன்றம் பெரும் மதிப்புக்குரிய திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயா அவரோட தலைமையில் ஜோதிட பட்டிமன்றம். தலைப்பு என்று பார்க்கும்போது ஜோதிடத்தின் நிலை யார், ஜோதிடத்தின் நிலை யார் அப்படின்னா தெரிந்து கொள்வோரா அறிந்து கொள்வோரா என்ற ஒரு தலைப்பு. இந்த இரு தலைப்பிலும் தலைப்பு ஒரே மாதிரியாக இருந்தாலும் நான் தெரிந்து கொள்வோரில்லை என்ற ஒரு அணியிலிருந்து பேசுகிறேன். ஏன்னா ஜோதிடம் என்பது அறிந்து கொள்ளும் கலையா தெரிந்து கொள்ளும் கலையா என்பது பார்க்கும்போது இதில் தெரிந்து கொள்பவர் தான் உண்மையான ஜோதிடராக வலம் வர முடியும். எப்படி இதை நம்ம தெரிந்து கொள்வது என்பதை, இதை ஜோதிடத்தின் உள்ளார்ந்த கருத்துக்களை நம் ஒரு ஜோதிடத்தோட உண்மை நிலையை நம் எங்கிருந்து தெரிந்து கொள்வது, யாரிடமிருந்து தெரிந்து கொள்வது? ஏன்னா அறிந்து கொள்வது என்பது நம்ம வந்து பல பேர் நமக்கு சொல்லுவாங்க, அதாவது இந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், இந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு நம்மளைய ஒவ்வொரு பாடமாக நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் அதிக பேர். அது வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தர் சொல்லுவோம். ஏன்னா அறிந்து கொள்வோர் என்பது பல மாதிரி நம்ம அறிந்து கொள்கிறோம். அதாவது பல பேர்த்த பார்த்து அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு இதை போய் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதெல்லாம் நமக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு பலனளிக்கும், பலன் தரும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் தெரிந்து கொள்வது என்பது என்ன என்பதுனா, இப்போ நம்மளது கடையம் யோகி முருகன் ஐயா ஒரு ஆடியோ போட்டிருந்தார். அவர் வகுப்பு எடுத்துகிட்டு இருந்தாராம். வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கும்போது அவர் வகுப்புக்கு ஒருத்தர் வந்து உட்காந்துருந்தாராம். அவர் உட்காந்துருந்து அவர் வந்து ஜோதிடம் எனக்கு தெரியுங்க அப்படின்னு அவர் வந்து அதை வந்து தெரிஞ்சதுனால 10-15 வருட காலமாக தெரியும் என்று அவர் வந்து அந்த தெரிந்ததனால் அதில் உட்கார்ந்துருக்க முடிஞ்சது அவர்னால். இதே தெரியாமல் அவர் உட்கார்ந்துருக்க அதில் முடியுமான்னு பார்த்தா நிச்சயமாக முடியாது. ஏன்னா ஜோதிடம் தெரியாதவர்கள் யாரும் ஜோதிடத்தை வந்து ராசி பலன் கூட பார்க்க மாட்டார்கள். ஏன்னா அறிந்து கொள்வது என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது அறிந்து கொள்ளும் அணியிலிருந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பல பேர்த்துக்கிட்ட பல விதத்தில் கற்று உணர்ந்த ஒரு கலையும் ஒரு நிலைப்பாடான ஒரு நிலையத்தையும் அவங்க சொல்லுவாங்க அறிந்து கொள்பவர்கள். ஆனால் நான்லாம் வந்து தெரிந்து கொண்டு வந்தாங்க ஜோதிடத்தை. அதாவது தெரிந்து கொண்டவன்னா நான் தெரிந்த ஜோதிடத்தை தெரியாது என்று யார்கிட்டையும் சொல்வதில்லை. ஏன்னா கடையம் யோகி முறையா சொல்லியிருந்தார், அவர் எனக்கு பலன் சொல்ல தெரியாது அப்படின்னு சொன்னார். ஆனால் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம், சந்திரன் நீங்கள் ஜோதிடத்தை தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்க, என் ஜாதகத்தை உங்களால் பார்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு என்னை கேட்பாங்க. கொண்டாங்க பார்த்து சொல்லிடலாம், கொண்டாங்க உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு ஒரு கணிதம் போட்டுடலாங்க ஐயா அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இதுதாங்க தெரிந்து கொள்வது. ஏன்னா தெரிந்து கொள்வதிலே தெரிந்து கொள்வதிலே நம்ம தெரியாது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா தெரிந்த விஷயத்தை நம் தெரியாது என்று சொல்ல முடியாதல்ல, அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா இந்த ஒரு தெரிந்து கொள்வது என்பது ஒரு நுட்பமான கலைங்க. இது யார் யார் இடத்திலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள முடியும், யாருக்கிட்ட இதை வந்து நம்ம வந்து ஒரு புரிந்து கொள்ள முடியும். அதாவது அறிந்து கொள்வது என்பது நம்ம வந்து பல பேர்த்துக்கிட்ட பல விஷயத்தை அறிந்து கொள்ளலாம். ஆனால் அது உண்மையா என்பதை நம்ம எப்படி தெரிந்து கொள்வது? இப்போ அறிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் நிறைய பேர்த்துக்கிட்ட நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு லட்டு, ஜிலேபி, பஞ்சாமிரதம் இப்படின்னு ஆளாளுக்கு அள்ளி விடுவாங்கன்னு வச்சுக்கங்களேன். இன்றைக்கெல்லாம் ஜோதிடத்தோட நிலைப்பாடு வந்து இலவசமாக நிறைய கிடைக்குதுங்க, நிறைய அறிஞ்சு கொள்ளலாங்க. ஆனால் அதோட உண்மை நிலையை நம்ம தெரிஞ்சு கொள்ளணுமில்ல. ஜோதிடத்தோட உண்மை நிலை என்ன என்பதை நம்ம வந்து அதை வந்து உள்ளார்ந்து கவனிக்கும் போது அதை தெரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா ஒரு ஒரு பேங்க்கு போகிறோம், நான் ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பேங்க்குக்கு போகிறோம். பேங்க்கு வந்து உங்களோட பையனோ பொண்ணோ படிக்கிறாங்க. படித்தாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு லோனுக்காக அப்ளிகேஷன் பண்ணுறீங்க அந்த பேங்க்கில். அந்த பேங்க்லுக்கு நீங்கள் அப்போ தான் போய் கணக்கு அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி ஒரு லோனுக்காக நீங்கள் போகும்போது, அப்போ இந்த பேங்கில் உங்களுக்கு யாராவது தெரியுமா, உங்களுக்கு வாடிக்கையாளர் யாராவது தெரியுமா, தெரிஞ்ச வரை எங்களுக்கு சொல்ல சொல்லுங்கள். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சாலே எங்ககிட்ட சொல்ல சொல்லுங்கள், அப்போ உங்களுக்கு லோன் நாங்கள் அப்ளிகேஷன் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவருக்கு தெரிந்தவர் அங்கே இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக அவருக்கு லோனுக்கு உண்டான ஒரு அப்ளிகேஷன் அந்த பேங்க்கில் வந்து இவரை நம்புவாங்க. இல்லை இவங்களை வந்து உங்களுக்கு அறிஞ்சவர் ஆராய்ச்சி இருப்பாங்கன்னு கேட்க மாட்டாங்க, அறிந்து கொண்டவர் ஆராய்ச்சி இருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவர். ஏன்னா தெரிந்து கொள்பவர் தாங்க உண்மையான ஜோதிடர். ஒரு விஷயத்தை நன்கு ஆராய்ச்சி பண்ணி அதில் ஜெயிப்பவர் ஜோதிடர் கிடையாது. ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ண ஒரு ஜோதிடர் கிடையாது. ஒரு விஷயத்தை அந்த உண்மையான நிலைப்பாட்டை தெரிந்து கொள்பவர். ஆனால் அறிந்து கொள்பவருங்கிறதோட தெரிந்து கொள்பவர் தான் பிறருக்கு தெரியப்படுத்த முடியும். அதாவது இந்த நிகழ்வு உண்மையானது தான், இவர் உண்மையான ஒரு ஆளுதாங்க, இவர் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியுங்க, இவருக்கு எனக்கு 10 வருஷமாக பழக்கம் இருக்குதுங்க, எங்கள் ஊருக்காரர் தாங்க அப்படின்னு அவர் அந்த பேங்க்காரர் மேனேஜர்கிட்ட இவர் சொல்லுவார். அதே மாதிரி இவர் எத்தனை வருஷம் அக்கௌண்ட் வச்சுருக்காரு அப்படிங்கிற நிலைப்பாட்டை அவர் தெரிஞ்சுக்குவார். அப்போ ஒருத்தரை ஒருத்தர் தெரிந்து கொள்வது என்பது இது எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பயனளிக்குதுன்னு பாருங்க. அது மாதிரி ஜோதிடம் என்பது நம்ம வந்து நம்மளை ஓப்பனாக கேட்பாங்க, உங்களுக்கு ஜோதிடம் தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு பலன் சொல்ல தெரியுமா, உங்களுக்கு வந்து அதாவது இது கேட்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் இதான் கேட்பாங்க. உங்களுக்கு எனக்கு இந்த காலகட்டத்தில் எது நடக்கும்னு சொல்ல முடியுமா உங்களால் அப்படின்லாம் கேட்பாங்க. அப்போ இந்த தெரியுமா தெரியுமாங்கிறதுக்கு எல்லாமே நம்ம தெரியாது தெரியாது தெரியாதுன்னு பலன் சொல்லிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம யாருக்கிட்டையும் எந்த பலனும் சொல்ல தேவையில்லைங்க, எல்லாத்துலேருந்து வெளியே வந்துடலாங்க. ஆனால் தெரியாது என்பதை தெரியாதுன்னு மட்டும் தான் சொல்ல முடியும், தெரியும் என்பதை தெரியுது மட்டும் தான் சொல்ல முடியும். அது மாதிரி தெரிந்த ஒரு ஜோதிடக்கலையை யாரும் தெரியாது என்று சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா ஜோதிடம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு ஒருத்தர் கேட்பாங்க. ஜோதிடம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது, இதுக்குள்ளே நீங்கள் எப்படி பயணப்பட்டீங்க, இதோட உண்மை நிலை என்ன அப்படின்னு ஒவ்வொருத்தர் கேட்கும்போது, நான் இவரிடத்தில் படித்தங்க, அதே மாதிரி இந்த நிலையில் எனக்கு ஜோதிடத்தை இவர் கற்றுக் கொடுத்தாரு, இந்த மாதிரியெல்லாம் இந்த பலன் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, இந்த இடத்துலையும் இதெல்லாம் வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை உணர வைத்தாருங்க. அந்த உணர வைத்த ஒரு ஜோதிடத்தின் நிலையினால தான் இன்றைக்கு நான் ஜோதிடத்தை அதை வந்து உண்மையான நிலைப்பாட்டை தெரிந்து கொள்ள முடிஞ்சதுன்னு வச்சுங்களேன். இந்த தெரிந்து கொள்வது என்பது ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையிலும் தன்னோட பிள்ளை என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கொள்ளணும், தன்னோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும், தன்னோட மனைவி எப்படி என்பதை தெரிஞ்சு கொள்ளணும், தன் பெற்றோர்கள் என்ன எப்படி என்ன தெரிஞ்சு கொள்ளணும். இப்படிவே தெரிஞ்சு கொள்ள விஷயங்கள் ஏராளம். நமக்கு பக்கத்து வீட்டுக்காரன் எப்படின்னு தெரிஞ்சு கொள்ளணும். இவங்களையெல்லாம் அறிஞ்சு நமக்கு புரோஜனம் இல்லைங்க, அவங்க கூட பழகி புரோஜனம் இல்லைங்க. இவங்க யார் என்பதை முதல் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். தெரிஞ்சு கொண்டாதான் அவங்ககிட்ட நம்ம வந்து பழக முடியும், பேச முடியும், அவங்க கூட நம்ம வந்து உண்மை நிலையை பகிர்ந்து கொள்ள முடியும். இல்லாட்டி இவங்ககிட்ட எதுக்கு நம்ம சொல்லணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துடும். இப்போ நம்ம இந்த குழுவிலே பயணிக்கிறோம். இந்த குழுவிலே பயணிக்கும் போது நமக்கு ஒருத்தரை ஒருத்தர் முகம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு கிடையாது, பேசக்கூடிய அமைப்பு மட்டும்தான். நம்ம எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு சந்திப்பு நிகழ்வுன்னு ஒன்று வரும். சந்திப்பு பராசர ஜோதிடமணி மன்றம் சந்திப்பு நிகழ்வுன்னு ஒவ்வொன்று வரும். ஒரு டைம் வந்து ஈரோட்டில் போட்டோம், ஒரு டைம் கரூரில் போட்டோம், ஒரு டைம் ராமேஸ்வரம், ஒரு டைம் வந்து பரமத்தி வேலூரில், இந்த மாதிரி 4 இடத்துல போட்டோம். இங்கே எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் தெரிந்து கொண்டோம். சந்திரன் யார், திண்டுக்கல் ஹரிஹர சர்மா யார், அஷ்டோ பாபையா யார், நம்ம கடையம் யோகி முருகன் யார் அப்படின்னு இப்போ ஒவ்வொருத்தரையும் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது. இப்போ தெரிந்து கொள்வதற்கு நம் அறிந்து கொள்வதற்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னா அதுதாங்க ஒரு இடத்துல போய் நம்ம அறிந்து கொள்கிறோம் ஒவ்வொருத்தரையும். அங்கே அறிந்து கொள்கிறோம்னா அது அறிந்து கொள்வதற்கு என்ன ஸ்பெல்லிங் இருக்குது, என்ன வார்த்தைகள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலிங்க. அதனால் தெரிஞ்சவங்க இதை கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளுவேங்க. அது மாதிரி தெரிந்து கொள்ளக்கூடிய நிலை என்பது ஒரு ஜோதிடத்தில் அந்த ஜோதிடர் யார் என்பது, ஜோதிடத்தின் நிலையும் யார் என்பதை உணர்த்தக்கூடிய முடியும். அதே மாதிரி அந்த ஜோதிடர் யார் என்பதும் சொல்ல முடியும். அதனால தான் அந்த ஜோதிடத்தின் தலைப்பு என்று பார்க்கும்போது தெரிந்து கொள்பவர் ஜோதிடரா, அறிந்து கொள்பவர் ஜோதிடரா? அப்போ இந்த ஜோதிடத்தை தெரிந்து கொள்வர் மட்டுமே ஜோதிடராக வலம் வர முடியும். அறிந்து கொள்வர்னால் ஜோதிடத்தில் வலம் வர முடியாது நண்பர்களே. அதனால் நம் எந்த அளவுக்கு ஜோதிடத்தை தெரிந்து வைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம் பயன் தரக்கூடிய விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. ஏன்னா ஜோதிடத்தில் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்குது. அந்த பல விஷயத்தையும் நம் தெரிந்து வைத்துக்கொள்வது மிக மிக அவசியமாகும். அப்போ தெரியாது என்று பிறர்கிட்ட நம் சொல்ல தேவையில்லை. என் ஜோதிடத்தில் உங்களுக்கு என்னென்ன தெரியும்னு கேட்டாங்கன்னா, நான் வந்து இதெல்லாம் கற்று வச்சிருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறது அவங்களுக்கு வந்து, ஓ இந்த நிலையில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. தெரியும் என்ற வார்த்தை நம்மளை உயர்த்தி விடும். தெரியாது என்ற வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதாவது கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலை தான் அறிந்த நிலை. அதாவது அறிந்தவர்னாலே தான் கற்றுக் கொடுக்க முடியும்னு வச்சுங்களேன். அதாவது தெரிந்து கொண்ட ஒரு நாள் பிறருக்கு வழிகாட்ட முடியும். உங்களுக்கு இந்த வழி தெரியுமா, இந்த வழிக்கு போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு அதில் பயணித்தவர்னால மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா தெரிந்தவர் தான் அந்த வழியில் பயணித்திருப்பார். தெரியாதவர் தெரியாது என்று தான் சொல்வார். அப்போ ஜோதிட வழி என்பது, ஜோதிடம் என்பது பிறருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கலை. அந்த பிறருக்கு வழிகாட்டக்கூடிய கலையை பிறருக்கு நம் தெரிந்து கொள்பவர் ஜோதிடராக வலம் வர முடியும். தெரியாது என்பவர் அதே இடத்துலையே நின்றுக்கிட்டு தான் இருக்க முடியும், ஒரு முட்டுக்கல்லாட்டம். அதனால் ஜோதிடத்தை தெரிந்து கொள்பவரை பிறருக்கு சரியான வழியை அவர் சொல்ல முடியும், காட்ட முடியும். இதுதான் தெரிந்து கொள்வோரை சிறந்த ஜோதிடராக வலம் வர முடியும் நண்பர்களே. இது இந்த தலைப்புக்குண்டான முதல் பதிவாகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.